வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் பஸ்டின் செய்திகளோடு. இன்று அக்டோபர் மாதம் எட்டாம் திகதி. முதலில் தலைப்புச் செய்திகள். ராஜபக்சக்களுக்கு எதிரான விசாரணைகள் ஆரம்பம். புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கமும் மனித உரிமைகள் பேரவையின் ஐம்பத்தி ஒன்றின் கீழ் ஒன்று தீர்மானத்திற்கு எதிர்ப்பு. அரசாங்கம் ராஜதந்திர உறவுகளை பேணுவதில் அனைத்து நாடுகளுடனும் சமமான முறையில் செயற்படும். எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்திக்கு ஜனநாயக இடதுசாரி முன்னணியின் ஆதரவை வழங்க அக்கட்சி முடிவு. அனுரவுக்கு ஜோ பைடன் வாழ்த்து. இலங்கையின் பொருளாதாரத்தை பலப்படுத்த தேவையான எந்த ஒரு ஒத்துழைப்பையும் வழங்க தயாரென அமெரிக்கா உறுதி.
Your trusted real estate partner, Sodhi Anand Kumar. Sodhi Anand Kumar offers unparalleled expertise in buying, selling, and investing in new pre-construction, resale, vacation, and commercial properties. Specializing in the G T A Toronto area, Sodhi handles unsold bankruptcies, assignments, distressed sales, providing value in residential, luxurious, and commercial properties. With thirty years as an investment analyst, Sodhi helped you navigate the real estate cycle, knowing when to buy and sell to achieve your dream goal. For all your real estate needs, big or small, call Sodhi Ananda Kumar.
தொடர்பான விரிவான செய்திகள். கடந்த காலத்தில் சர்ச்சையை ஏற்படுத்திய ராஜபக்சக்களுக்கு எதிரான அனைத்து ஊழல் மோசடி வழக்குகள் தொடர்பிலான விசாரணைகள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் தேசிய செயற்குழு உறுப்பினர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கமும் மனித உரிமைகள் பேரவையின் ஐம்பத்தி ஒன்றின் கீழ் ஒன்று தீர்மானத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்க முடிவு செய்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் திங்கட்கிழமை நடைபெற்ற வாராந்த அமைச்சரவை கூட்டத்திலேயே இது தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. மனித உரிமைகள் பேரவையின் ஐம்பத்தி ஏழாவது கூட்டத்தொடர் எனும் தலைப்பில் அரசாங்க தகவல் திணைக்களத்தால் அனுப்பி வைக்கப்பட்டுள்ள ஊடக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒன்பது ஒன்பது தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பத்து பதினொன்று தேதி வரை ஜெனிவா நகரில் இடம்பெறும் ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் பேரவையின் ஐம்பத்தி ஏழாவது கூட்டத்தொடருக்கு அமைவாக வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி ஹரணி அமரசூரிய சமர்ப்பித்த விடயங்கள் அமைச்சரவையின் கவனத்திற்கு எடுக்கப்பட்டு இலங்கை அரசின் நிலைப்பாட்டை கீழ்காணும் வகையில் சமர்ப்பிப்பதற்காக அமைச்சரவை உடன்பாடு தெரிவித்துள்ளது. நாடுகள் சபையின் மனித உரிமைகள் பேரவையின் சமகால கூட்டத்தொடரில் முன்மொழியப்பட்ட பிரேரணை வரைவை இலங்கை நிராகரிப்பதாகவும் மனித உரிமைகள் பேரவையின் ஐம்பத்தி ஒன்றின் கீழ் ஒன்று தீர்மானத்திற்கு இலங்கை தொடர்ச்சியாக எதிர்ப்பு தெரிவித்து வருவதுடன் சாட்சிகளை திரட்டுகின்ற பொறுமுறைக்கான அதிகாரங்களை நீடிக்கின்ற எந்த ஒரு தீர்மானத்திற்கும் உடன்படாததுடன் தீர்மானத்தை நிராகரித்திருப்பினும் உள்நாட்டு செயல்முறை மூலம் நல்லிணக்கம் உள்ளிட்ட முக்கிய மனித உரிமைகள் பிரச்சினைகள் தொடர்பாக நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கும் இலங்கை அரசு உறுதி பூண்டுள்ளது. தற்போதைய அரசாங்கம் ராஜதந்திர உறவுகளை பேணுவதில் அனைத்து நாடுகளுடனும் சமமான முறையில் செயற்படும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியல் தற்போதைய அரசாங்கம் ராஜதந்திர உறவுகளை பேணுவதில் அனைத்து நாடுகளுடனும் சமமான முறையில் செயற்படும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்துரைக்கும் போதே அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவை போன்று சீனாவுடனும் ராஜதந்திர உறவுகளை பேணுவதற்கு அரசாங்கம் செயற்பட்டு வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
Meet Sathinathan Anandakumar from Winners Financial Group, serving clients since nineteen ninety-three. With over thirty years of experience in the financial industry, Sathinathan brings unparalleled expertise to the table. As a former corporate analyst, he has handled over twenty-five thousand claims and managed portfolios for more than twenty-five companies with a combined asset value of twenty-five billion dollars. From life and critical illness insurance to super visas, travel, disability, and non-medical insurance, Sathinathan offers top-notch advice tailored to your needs. He ensures you get the best pricing from over twenty-five financial institutions. When it comes to investments, Sathinathan expertly manages R R S Ps, P M pensions, R E S P, T F S As, stocks, options, and estate planning. His deep understanding of tax and estate planning will help you navigate even the most complex financial scenarios. Experience matters. For expert advice that you can trust,
Sothinathan Ananthakumar. அழையுங்கள் ஒன்று ஆறு நான்கு ஏழு நான்கு சைபர் எட்டு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது.
எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்திக்கு ஜனநாயக இடதுசாரி முன்னணியின் ஆதரவை வழங்க அக்கட்சி முடிவு செய்துள்ளது. அந்த முன்னணியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான வாசுதேவ நாணயக்கார இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே இதனை தெரிவித்தார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் தனது மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். அமெரிக்காவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான நீண்டகால உறவுகளை நினைவு கூர்ந்துள்ள ஜோ பைடன் முழு அமெரிக்க மக்களின் சார்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளதோடு இலங்கையின் ஜனநாயகத்தை மேலும் பலப்படுத்துவதன் மூலம் கடந்த ஜனாதிபதி தேர்தல் மற்றும் ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னரான காலப்பகுதியை அமைதியான முறையில் முன்னெடுத்தமைக்கும் தனது பாராட்டுக்களையும் தெரிவித்தார். இந்த நேரத்தில் இலங்கையின் ஜனநாயக நிறுவனங்களின் பலத்தையும் ஜனநாயகத்தின் அடிப்படைகளான அமைதியான, சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தலின் மூலம் தமது எதிர்காலத்தை வடிவமைத்துக் கொள்வதற்கான இலங்கையின் மக்களின் அர்ப்பணிப்பையும் எடுத்து காட்டுகிறது எனவும் ஜோ பைடன் தனது வாழ்த்து செய்தியில் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் பொருளாதாரத்தை பலப்படுத்த தேவையான எந்த ஒரு ஒத்துழைப்பையும் வழங்க தயாரென அமெரிக்கா உறுதி அளித்துள்ளது. இலங்கையின் ஏற்றுமதி வர்த்தக பொருளாதாரத்தை உருவாக்குவதற்கு அவசியமான ஒத்துழைப்பை வழங்க தயாரென இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி சனத் நந்திக குமாரநாயக்க மற்றும் இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பொன்று இன்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி,
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
இந்த அறிவியல் ரீதி என்ற ரீதியிலே பார்க்கப்படுகிற போது எங்களுடைய என்னுடைய கடைசியான இந்த நூலிலே கனேடியன் நேஷனல் அந்தத்திலே சில மாறுதல்கள் வரப்பட வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதாவது the true north strong and free என்ற ஒரு வசனம் கனேடியன் நேஷனல் அந்தத்திலே இருக்கிறது. இப்பொழுது அந்த ட்ரூ நோர்த் என்று சொல்லப்படுகிற மேக்னெட்டிக் நோர்த் கனடாவை விட்டு அது அமெரிக்காவுக்குள்ளே நுழைந்து விட்டது. அதனாலே அந்த மாற்றம் வர வேண்டும் என்றும் எத்தனை லாட்டிடியூடு எத்தனை லாஞ்சிடியூடு தள்ளி போயிருக்கிறது என்று இப்படியான சில மார்க்கங்கள் சுட்டி காட்டப்படுகிற போது அவையும் கவனத்தில் எடுக்கப்படக்கூடியது ஒன்றாக இருக்கிறது என்பதையும் இன்னொரு புறத்திலே பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே அறிவியல் என்று சொல்லப்படுவது ஒரு வகையிலே சர்வதேசத்துக்கு சொந்தமானது ஆகும்.
இப்படியான வகையிலே இந்த நோபல் பரிசு வருஷா வருஷம் இப்படியான அறிவியல் படைப்பாளிகளுக்கு கொடுக்கப்பட்டதிலே பிசிக்ஸிலே எங்களுடைய ஜிஎஃப்டி பல்கலைக்கழகத்தை சார்ந்த ஒரு பேராசிரியருக்கு கிடைத்திருக்கிறது என்பது மகிழ்ச்சிகரம் ஆன செய்தி ஒன்று ஆக இருக்கின்றது. நேற்று நாடுகள் என்று முப்பத்தி ரெண்டு நாடுகள் இருக்கின்றன. அதிலே அமெரிக்கா, கனடா இருக்கின்றன. மற்ற முப்பது நாடுகளும் அங்கே இருக்கிறது. அப்போ அந்த நாடுகள் அனைத்தும் ஒரு அப்சல்யூட் மெஜாரிட்டியாக மெஜ அல்லது அப்சல்யூட்டாக எல்லோரும் சேர்ந்து வாக்களித்தால் தான் சில தீர்மானங்களை நிறைவேற்றி கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அதிலே இப்போ ரஷ்யாவை ஓரம் கட்டி கொள்ளப்பட வேண்டும் என்று சொல்லுவதே சிலவாக்கியா என்ற நாடு, முன்னர் அது செக்கஸ்லோவாக்கியா என்று செக்கும் சிலவாக்கியாவும் இணைந்திருந்தது. அவர்கள் அதுக்கு முழுமையான ஆதரவு வழங்கி கொள்ளாத நிலைப்பாட்டிலே இந்த நேட்டோ நாடுகள் சரியான முடிவை எடுத்துக்கொள்ள முடியாமலும் தவித்து கொண்டிருக்கின்றார்கள். அதிலே துருக்கியும் சேர்ந்து சில முடிவுகளுக்கு ஆதரவில்லாமல் இருக்கிறது. அதனாலே அவர்களால் எதுவும் செய்ய முடியாமல் இருக்கு. இப்போ ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு படைத்துறை சம்பந்தப்பட்ட விடயத்திலே பதினைந்து செக்யூரிட்டி கவுன்சிலே பத்து பேர் மாறி மாறி தெரிவு செய்யப்படுகிறார்கள். ஐந்து பேர் பெர்மனண்டாக இருக்கிறார்கள். அதிலே ரஷ்யா, சீனா, அமெரிக்கா, பிரான்ஸ் போன்ற நாடுகள் இருக்கின்றன. அப்படியான ரீதியிலே இப்பொழுது அந்த செக்யூரிட்டி கவுன்சிலே இந்தியாவும் ஒரு வளர்ச்சி அடைந்த ஒரு வல்லரசாக இருக்கிறதும் அவர்களுடைய ஈடுபாடுகளும் பலவாக இருக்கிறது என்ற காரணத்தினாலே அவர்களையும் அந்த செக்யூரிட்டி கவுன்சில் பெர்மனன்ட் மெம்பராக போட்டுக்கொள்ள வேண்டும். கனடா இந்த தற்காலிக ரெண்டு வருஷ மெம்பர்ஷிப்புக்கு பல தடவைகள் முயற்சி எடுத்து சில தடவைகள் வந்திருக்கின்றன. அதிலும் கனடா ஒரு சின்ன சுகம் கண்டு கொண்டு வருகிறது.
ராஜபக்சக்களுக்கு எதிரான விசாரணைகள் ஆரம்பம். புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கமும் மனித உரிமைகள் பேரவையின் ஐம்பத்தி ஒன்றின் கீழ் ஒன்று தீர்மானத்திற்கு எதிர்ப்பு. அரசாங்கம் ராஜதந்திர உறவுகளை பேணுவதில் அனைத்து நாடுகளுடனும் சமமான முறையில் செயற்படும். எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்திக்கு ஜனநாயக இடதுசாரி முன்னணியின் ஆதரவை வழங்க அக்கட்சி முடிவு. அனுரவுக்கு ஜோ பைடன் வாழ்த்து. இலங்கையின் பொருளாதாரத்தை பலப்படுத்த தேவையான எந்த ஒரு ஒத்துழைப்பையும் வழங்க தயாரென அமெரிக்கா உறுதி.